அன்புடஞ்சே வணக்கம். எங்களது தமிழ் ஸ்பீச் சேனலின் கதை சொல்லி பகுதிக்காக இன்று நான் சொல்லப்போகிற கதை பலாச்சுளை. இந்த கதையும் இனிப்பான கதை, பலாச்சுளை. இதை எழுதியவர் ரசிகன். அந்த சி வந்து வடமொழி சி போட்டிருக்காங்க, ரசிகன். இவர் வந்து இவரோட இயற்பெயர் வந்து ரகுநாத் ஐயர். இந்து பத்திரிகையில் பணியாற்றியவர். ஆங்கிலம், தமிழ், சமஸ்கிருதம் ஆகிய மொழிகளில் எழுதும் பயிற்சி பெற்றிருந்தார். மொழிபெயர்ப்புகளில் ஈடுபட்டவர். நாடகங்களையும் எழுதியுள்ளார். வால்மீகி ராமாயணத்தை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்துள்ளார். பகவத்கீதையையும் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருக்கிறார். டெய்லி எக்ஸ்பிரஸ், பாரதமணி ஆகிய இதழ்களோடு இவருக்கு நெருங்கிய தொடர்பு இருந்திருக்கிறது. அண்மையில் ரசிகன் கதைகள் அனைத்தும் தொகுக்கப்பட்டு ஒரு தொகுப்பாக வெளிவந்திருக்கிறது. அறிமுகம் போதும் என்று கருதுகிறேன். கதைக்கு போவோம். இந்த கதையின் தொடக்கத்திலேயே தங்கம்மா என்ன பண்ணுறா, பாதி பலாப்பழத்துலேருந்து சுளை எடுத்து வச்சுக்கிட்டு இருப்பாள். தங்கம்மா யாருனாக்கா தேத்தாரம்பட்டி வைத்தியநாத ஐயரின் மனைவி. சுளையை எடுத்து எடுத்து வச்சுக்கிட்டு இருப்பா. அது வந்து பக்கத்தில் ஒரு கிண்ணத்தில் எண்ணெய் இருக்கும், நல்லெண்ணெய் இருக்கும். அதை பிசின் கையில் ஒட்டாமல் தொடச்சிக்குவா. அதை சுளையை எடுத்து வச்சுக்கிட்டே இருப்பாள். சுளையை தனியாக, அந்த பலா கொட்டையை தனியாக எடுத்து வச்சுக்கிட்டு இருப்பாள். வச்சுக்கிட்டு இருக்கப்ப பார்த்தீங்கன்னா திடீர்னு பிள்ளையோட குரல் கேட்கும். பிள்ளை வந்து கிருஷ்ணமூர்த்தி. அவன் விளையாண்டுட்டு வந்துக்கிட்டு இருப்பான். வந்து உள்ளே புள்ள வர்றான் சத்தம் கேட்டோன்னே என்ன பண்ணுவான், அந்த சுளை பலாச்சொல்லை இருக்குல்ல, அதை எடுத்து வச்ச இலையை வந்து இந்த சட்டையை போட்டு மூடிடுவான். மூடிட்டு புள்ள வந்து வந்தோடனே அவன் வந்து வாசம் பிடிச்சிருவான். நம்ம பலாச்சொல்லை ஏற்றியாம்மா எனக்கு அப்படின்ட்டு சின்ன புள்ள, 3 வயசு ரெண்டு கேட்பான். அவன் வந்து என்ன பண்ணுவான், இந்த பாரு 2 தான் சாப்பிடணும், இதுக்கு மேலே சாப்பிடக்கூடாதுன்னு 2 பலாச்சொல்லி எடுத்து அவன் கையில் கொடுப்பான். அவன் வந்து வாங்கிக்குவான். வாங்கிக்கிட்டு நாராயணனுக்கு அப்படிமா. நாராயணன் வந்து அவனோட நண்பன். அவனும் 3 வயசு தான். அவன் யாருனாக்கா ராதையின் மகன். அந்த ராதை யாருனாக்கா அந்த வைத்தியநாத ஐயர் இருக்கார்ல, அவரோட ஒன்று விட்ட மருமகனின் பேரன். அதாவது உறவுக்காரங்க தாங்கிறதுக்கு அந்த காட்சி சொல்கிறார் அவர். அந்த தங்கம்மா என்ன பண்ணுறா, 2 பெரிய சுளையை எடுத்து கொடுத்து பிள்ளைய சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. அந்த அவனுக்கும் நம்ம நாராயணனுக்கும் என்ன பண்ணுறான், அவன் இருக்கிறதுலையே சின்னதாக 2 சுளையை எடுத்து அவன் கையில் கொடுப்பான்.
அவன் அது கிடைச்ச அது வந்து அது வரைக்கும் அந்த பையன் பிளாச்சோலையே சாப்பிட்ருக்க மாட்டான். சந்தோஷமாக வாங்கிக்குவான். வாங்கிட்டு வெளியே போகிறாங்களா, வெளியே போகிறப்ப என்ன பண்ணுறாரு, அந்த வைத்தியநாதையர் பார்த்துருவார். அவங்க கையில் சும்மா சின்னதாக ரெண்டே ரெண்டு சொல்லுவார் இருக்கும். வைத்தியநாதையர் நல்ல மனுஷன், ஏண்டி இந்த சின்ன புள்ள கேட்குறான், ஆசைப்பட்டு கேட்குறான், அவனுக்கு ரெண்டு ரெண்டு சொல்ல கொடுப்பேனே, இன்னும் 4-5 சொல்ல கொடுத்து அனுப்பிட்டான். ஆமாம் உங்களுக்கு தான் வேலை அப்படின்னு என்ன பண்ணுறான். அப்பையும் திருப்பியும் இருக்கிறத சின்னதாக சின்னதாக பொறுக்கி வச்சு ஒரு தாளில் வச்சு அவன் கையில் கொடுப்பான். இந்தாப்பா நீ சாப்பிடு, உங்கள் அம்மாட்ட கூட கொடு அப்படின்ட்டு பிள்ளைகிட்ட கொடுப்பான். அந்த தங்கம்மாளோட பாத்திரம் இருக்குல்ல, தங்கம்மாள் கேரக்டர் எப்படின்னாக்கா, அவங்க வந்து அவங்க ரொம்ப நாள் அவங்க ரெண்டு பேருக்கும் புள்ள இருக்காது. ரொம்ப நாள் கழித்து அந்த புள்ள பிறக்கும். அது கோயில் குளத்துக்கெல்லாம் போய் அந்த பரிகாரம்லாம் பண்ணி அந்த புள்ள பிறக்கும். புள்ள பிறந்ததுலேருந்து பார்த்தீங்கன்னா அவளுக்கு வந்து திமிரு அதிகமாகிடும். அதிகமாக என்ன பண்ணுறா, யாரையும் மதிக்க மாட்டாவ. தான் புள்ள தான் தங்கத்தில் செஞ்ச மாதிரியே வந்து யாரையும் ஒட்ட விட மாட்டாவ. பிள்ளைகளோட மற்ற பிள்ளைங்களுக்கு விளையாண்டான்னா விளையாடக்கூடாது, இவளுக்கு பிடிக்காது. அப்போ வந்து வைத்தியநாதர் தான் பார்த்துட்டு, ஏண்டி நீ தான் இப்படி யார்ட்டையும் ஒட்ட மாட்டேங்கன்னா பிள்ளை ஏண்டி இப்படி வளர்க்குற, அவன் உங்களுக்கு தெரியாது, பிள்ளை அதை ஒட்டு வரட்டி ஏதாச்சும் ஒட்டி உடம்பு சரியில்லாம போச்சு என்ன பண்ணுறது வந்து வைத்தியநாயகரை சமாளிப்பார் வழிய அவள் வந்து தன்னோட குணத்தை மாற்றிக்கவே மாட்டான். அவள் எப்படின்னாக்கா அந்த வீட்டில் அவள் தான் வந்து பெரிய அதிகாரம் அப்படிங்கிற மாதிரி நடந்துக்குவா. அக்ரஹாரத்துக்கே பெரிய அதிகாரி அவள் தாங்க நடந்துக்கிட்டு அந்த பொம்பளைகள்ட்ட வேலை வாங்குவாள். எல்லாத்தையும் வேலை வாங்கிட்டு அந்த வேலைக்கு கூலி என்ன கொடுப்போனாக்கா, இந்த ஹவுஸெல்லாம் ஒரு 4 கத்திரிக்காய், கொஞ்சோண்டு ஒரு வாழைப்பூ, இதை கொடுத்து விட்ருவா. கையில் காசு கொடுக்க மாட்டான் யாருக்குமே. இப்படிப்பட்ட ஒரு பொம்பளை அவ. இந்த நாராயணா இருக்கான்ல, அந்த சின்ன பையன் வந்தான்ல, அவனோட அப்பாவும் சரி அம்மாவும் சரி பரம ஏழைகள். அந்த அப்பன் பொறுப்பில்லாத அப்பன் அவன். அவன் வந்து எங்கேயாச்சும் வீட்டில் ஊரில் கல்யாணம்லாம் காட்சி அதுக்கே போய் சாப்பாடு போடுறதுனால அங்கே போயிடுவான். அவன் எப்போச்சும் தான் வீட்டுக்கு வருவான். சம்பாத்தியம் கிடையாது, சீட்டு ஆடுவான். இப்படியான ஒரு பாத்திரம் தான் அந்த இந்த ராதை இருக்கான்ல, அவள் வந்து ஒரு கௌரவம் பார்க்குறவ. யார்கிட்டையும் ஒட்ட மாட்டா, அதாவது யார்கிட்டையும் போய் இறந்து கேட்க மாட்டான், இது எனக்கு கொடுங்க அப்படின்னு கேட்க மாட்டாவ. அவள் கௌரவத்தோடு வாழ்ந்துக்கிட்டு இருப்பாள். ஆனால் புருஷன் வந்து அவளுக்கு நேர்மாறாக இருப்பான். பிள்ளையும் அதே மாதிரி வந்து வளர்த்துருப்பா. பிள்ளை என்ன பண்ணுறான், வருவான், வீட்டுக்கு வருவான். வந்துட்டு உள்ளே வருவான். அம்மா அந்த கிருஷ்ணமூர்த்தியோட அம்மா வந்து பிளாச்சலை கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு வந்து பார்ப்போம். அம்மா காரி வந்து நான் ராத்திரி நேரம் அது விளக்கு சிம்னி விளக்கு எரிஞ்சிக்கிட்டு இருக்கும். அந்த விளக்கையே பார்த்துக்கிட்டு இருப்பா. வந்து புள்ள வந்து கவனிக்க மாட்டாங்க. சரி, நம்ம என்ன பண்ணுவோம், அந்த சுவர் ஓரத்தில் உட்காந்துருவான். உட்காந்துட்டு கொஞ்சம் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா அந்த பலாச்சோலை தாளில் வந்து எடுத்து திங்க ஆரம்பிச்சிடுவான். அது வந்து ரொம்ப இனிப்பாக இருக்கும். அதாவது அவங்க அந்த அம்மா கொடுத்த சோளை மாதிரி இந்த கையில் தாளில் இருக்கிறது இனிக்கலையே அப்படின்னு பார்த்தா அது வந்து வெறும் தாள். அந்த பொம்பளை கொடுத்தது அதையும் வந்து அவள் வஞ்சம் பண்ணியிருப்பாள். அவள் தாளாக தான் இருக்கும். அது சரின்ட்டு இப்போ அதை வந்து சத்தம் கட்டணும்னா அம்மா மாதிரி பார்த்துருவா. அது என்ன பாருங்க கேட்குறப்ப இது மாதிரி அந்த அம்மா கொடுத்தாங்க அப்படின்ட்டு கொடுப்பாங்க தாளில். அம்மா காரி எடுத்து கொடுப்பான்னு பார்ப்பா. அதில் வந்து அது வந்து பலா சுளையே இருக்காது, வெறும் தாளை வச்சு வந்து கொடுத்துருப்பாங்க. அவளுக்கு வந்து மனசு ரொம்ப கேட்காது, இப்படி உன்னை ஏமாற்றிட்டாள் அந்த பாவி அப்படின்ட்டு பிள்ளை கட்டிக்கிட்டு அழுவாங்க. அந்த நாராயணன் இருக்கான்ல, அவனுக்கு வந்து அம்மா நம்ம குடும்பம் ஏழை குடும்பம், நம்ம வந்து எதுக்கு ஆசைப்படக்கூடாது அப்படிங்கிறது நல்லா தெரிஞ்சிடும். ஒரு தடவை என்ன பண்ணுவான், அந்த கிருஷ்ணமூர்த்தி இருக்கான்ல, அவன் வந்து முந்திரி பருப்பு உருண்டை செஞ்சு கொண்டு வந்து அதில் பாதியை வந்து நண்பனுக்கு கொடுப்பான், நாராயணனுக்கு கொடுப்பான். அது தின்னு பார்த்துருவான். தின்னோடனே அது வந்து சுவையாக இருக்கும், ரொம்ப சுவையாக இருக்கும். அது வந்து அம்மா கிட்ட கேட்பான், ஏம்மா நம்ம வீட்டில் வந்து அந்த முந்திரி பருப்பு உருண்டை செய்ய மாட்டேங்கிற, செய்ய மாட்டேன், ரொம்ப அவங்க வீட்டை கொடுத்தாங்க, அவங்க நல்லா செய்ய மாட்டேன், இனிமேல் அவங்க கொடுத்தா வாங்காதப்பா, அவங்க வந்து வசதியாக முந்திரி சோப்பு சொந்தமாக வச்சுருக்காங்க, அவங்களுக்கு வந்து நிறையா கிடைக்கும், நம்ம வந்து அது மாதிரி அந்தளவுக்கு வசதி இல்லை நம்ம குடும்பத்தில், இனிமேல் நீ வந்து அவங்க கொடுத்தவங்க வாங்காத அப்படிம்பாங்க ராதை. அதை புரிஞ்சுக்குவான் அவன். அதுலேருந்து என்ன பண்ணுவான், அம்மா கிட்ட இது வேணும் அது வேணும்னு கேட்கவே மாட்டான். அப்போ அந்த ஏக்கத்திலே புள்ள தூங்கிடுவான். தூங்கிட்டு இருக்கப்ப அவளும் பக்கத்தில் படுத்து ராதையும் படுத்து தூங்கிடுவா. கொஞ்ச நேரம் பார்த்தீங்கன்னா கதவு யாரோ தட்டுற சத்தம் கேட்கும். சத்தம் கட்டுறோன்னா யாரெல்லாம் இந்த நேரத்தில் வர்றாங்கன்ட்டு போய் பாப்பா கையில் அறிக்கை நேரம் வச்சுக்கிட்டு வைத்தியநாதர் நிற்பார். என்னங்க ஏன் அவர் வந்து இந்த உங்கள் வீட்டுக்கு வந்தே இருக்க மாட்டார், அதுக்கு முன்னாடி வர மாட்டார் அவர், இப்போ வந்திருக்காரு என்ன காரணம் தெரியாது இவளுக்கு, என்னங்க ஏன்னு கேட்குறப்ப ஒன்றும் இல்லை, பிள்ளைக்கு உடம்பு சரியா இல்லை, அவன் வயிற்று வலி வயிற்று வலின்னு கத்துறான், அதுக்கு வந்து அவளுக்கு வந்து வைத்தியமும் தெரியாது, நீ வந்து கை வைத்தியம் நல்லா பார்ப்பில்ல, கை வைத்தியம் இவளுக்கு எப்படி தெரியும்னாக்கா, இவங்க அம்மாக்காரிக்கு வந்து கை வைத்தியம் நல்லா நாட்டு வைத்தியம் தெரிஞ்சவ யார், இந்த ராதையோட அம்மா. நாட்டு வைத்தியம் மட்டும் இல்லாமல் கதை காலட்சேபம் பண்ணுவாள், நல்லா கதை காலட்சேபம் பண்ணுற அவள். அதனாலேயே அவளுக்கு பேர் கிளப்புக்காரிம்பாங்க. கிளப்புக்காரியோட பொண்ணு தான் ராதை அப்படின்னு. அதாவது அது வந்து பாராட்டு கிடையாது, கிண்டல் பண்ணுறது அவளை. கிளப்புக்காரியோட பொண்ணு தான் ராதை அப்படின்ட்டு கிண்டல் பண்ணுவாங்க. அது அடிக்கடி இவ சொல்லிக்கிட்டு இருப்பாள். யார், இந்த தங்கம்மா. அவள் வந்து ஏழைகளை வந்து கிண்டல் பண்ணுறதே அவளுக்கு வேலை. அப்போ வந்து இவர் கூப்பிட்றாரு. கூப்பிட்ற போகிறப்ப பார்த்தீங்கன்னா அந்த அக்ரஹாரத்தில் ஒவ்வொரு கதவும் லைட்டு எரிஞ்சிக்கிறது, வீடு கூட லைட்டை அணைச்சி விட்டு கதவை சாத்துவாங்க.
என்னென்னு பார்த்தா பொய்யான தகவல் பரவிடும். அதாவது அந்த ஊரில் காலரா வந்துருச்சு, காலரா வந்து வந்து வந்துச்சுன்னா அது வந்து தொத்து நோய் அது. அதை இப்போ கிருஷ்ணமூர்த்தி அந்த பிள்ளை சின்ன பயலுக்கு வந்துருக்கிறதும் காலரா தாண்டி இவங்களாம் முடிவு பண்ணிக்கிட்டு பண்ணிக்கிட்டு யாருமே கதவை திறக்க மாட்டாங்க, யாரும் உதவிக்கும் ஆளுகள் போக மாட்டாங்க. அதனால தான் இவர் வந்து வைத்தியநாதையர் வந்து ராதை வீட்டுக்கு வந்து ராதையை கூப்பிட்டு போகிறாரு அப்படின்னு அப்போ தான் அவளுக்கு புரியும். சரின்னு போகிறா. போனோன்னே அப்படியே தங்கம்மா வந்து அம்மா நீ தான் என் பிள்ளைய காப்பாற்றணும் அப்படின்ட்டு ரொம்ப உடஞ்சி அழுவாவ. உங்கள் கை வைத்தியம் தெரியுமில, என் பிள்ளைக்கு என்ன பண்ணுது பாரு, எப்படியாச்சும் காப்பாற்றிடு, அவன் எது விட்டா நான் வாழ மாட்டேன் ஒன்றும் அழுவோம் அந்த அம்மா. இவருக்கு கோபம் வரும் வைத்தியநாதையருக்கு. ஆனால் என்ன பண்ணுவோம், கையை பிடிச்சி பார்ப்பா, வயிற்றெல்லாம் அமுக்கி பார்ப்பா. பிள்ளை வந்து துடிப்பான் வலியால், வயிற்று வலி வயிற்று வலி துடிப்பான். அவன் கொஞ்சம் நாளைக்கு அவளுக்கு தெரிஞ்சு போயிடும். வசம்பை இன்னும் கொஞ்சம் சில சரக்கெல்லாம் சேர்த்து இடிப்பா. இடிச்சிட்டு சுட்டு அதை வந்து சுட்டு கருக்காகி அதை வந்து இந்த பிள்ளைக்கு கொடுப்பா. யார்? நம்ம ராதை. பிள்ளை கொடுத்தோன்னே கொஞ்ச நேரத்துலேயே அவன் அந்த வலி குறைஞ்சிரும். அப்படியே அந்த வலி அழுதுகிட்டே அந்த பிள்ளை அப்படியே தூங்கிடுவான். தூங்கினோன்னே பாப்பா அந்த கிளம்பி வர்றப்ப என்ன பண்ணுவா, வீட்டை விட்டு கிளம்பி வந்தாங்கல்ல, கிளம்பி வர்றப்ப அவன் பிள்ளை மட்டும் தான் அவன் வீட்டில் இருக்கான், சின்ன பிள்ளை தான் அவன். அவனை பார்த்துக்கிறதுக்கு பக்கத்து வீட்டு கிளம்பிட்டு சொல்லிட்டு தான் இங்கே வருவாங்க. வந்துட்டு இப்போ வந்து திருப்பி போனோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த பிள்ளைக்கு உடம்பு சரியில்லைன்னா நம்ம வந்து இருக்கணும் இங்கே முடிவு பண்ணிடுவாங்க. அதனால் என்ன பண்ணுவா, அங்கேயே இருப்பாள். அந்த தங்கம்மா என்ன பண்ணுவா, அது ஒரு ரேடியோவில் போட்டு அதை போட்டு தூங்கிடும். அந்த வாசலில் உட்காந்து அந்த வைத்தியநாத ஐயரும் இவ்வளோ ராதையும் தூங்காமல் அந்த பிள்ளையே பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அப்படியே பொழுது விடிஞ்சிடும். பொழுது விடிஞ்சோன்னா புள்ள அப்போ தான் அந்த ஊர் வைத்தியம் வந்து ஒருத்தன் ஒடியாருவான். வந்து கையை பிடிச்சி பார்ப்போம், பிள்ளைய வைத்தியம் அமுக்கி பார்ப்போம். வந்துட்டு ஒன்றும் இல்லை, இதுக்கு வந்து சும்மா மந்தம் தான் பிள்ளைக்கு, பலாச்சோளை சாப்பிட்ருக்கான் போல இருக்கு, அதனால் மந்தம் ஏற்பட்டு போச்சு, ஒன்றும் பயப்பட வேண்டியதில்லைன்னு நான் மருந்து தான் கொடுங்கன்னு சொல்லிட்டு கொடுப்பான் அவன். கொடுத்தோன்னா அவளுக்கு அந்த வைத்தியருக்கு அந்த காலத்தில் ஒரு ரூபா பணத்தையும் கொடுத்து ஒரு படி அரிசியும் கொடுத்து அனுப்பி விடுவா தங்கம்மா. இவன் வந்து இவன் வைத்தியத்தெல்லாம் புள்ள பொழைச்சான், அதை அவள் கண்டுக்க மாட்டா, இவளுக்கு ஒரு பைசா கொடுக்க மாட்டான். இவ வந்து என்ன பண்ணுவா, கிளம்புவா. அவ கிளம்புனோன்னு என்ன பண்ணுவா, கொஞ்சம் இரு ராதா, ஒரு நிமிஷம் இருன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவா, உள்ளே ஓடி போய் நேற்று வெட்டினால பலாச்சோளை பலாப்பழம் அதுலேருந்து மிச்சம் இருக்க சொலையை எடுத்து இந்தா இதை நீ சாப்பிடு அப்படின்னு கொடுப்பா. அவள் வந்து சிரிச்சுக்கிட்டு எனக்கு வேண்டாம்மா, நேற்றே என் பிள்ளைகிட்ட கொடுத்துருப்பீங்களா, அது வந்து என் வயிறு நிறைஞ்சி போச்சு, அதனால் எனக்கு வேண்டாம் அப்படின்ட்டு சொல்லிட்டு கிளம்பிடுவாங்க. கிளம்பி போன பிறகு அந்த சுமங்கலி பூஜை வரும், ஒரு நாள் வரும் சுமங்கலி பூஜை கொண்டாடுவாங்க. அடுத்த வாரம் அந்த ஊரில் சுமங்கலி பூஜை வரும். அந்த பூஜைக்கே என்ன பண்ணுவோம், முதல்ல வந்து அந்த பிள்ளை உடம்பு சரியில்லாமல் துடிச்சான்ல அவன். அப்போ வந்து இவன் வந்து சாமியிட்ட வேண்டிக்குவா. என்னென்னா அந்த ராதைக்கு வந்து ஒரு புடவை எடுத்து கொடுப்போம் அப்படின்ட்டு வேண்டிக்கிட்டு இருப்பாள். அதே மாதிரி புடவை எடுத்துருவாள். புடவை எடுத்தால் கூட அவளுக்கு கொடுக்கறதுக்கு இவளுக்கு மனசு வராது தங்கமானது. அந்த புடவையையும் இன்னொரு பொம்பளைகிட்ட கொடுத்துருவாங்க. அப்புறம் சொல்லிட்டு கொடுக்குறப்ப என்ன சொல்லுவானாக்கா, நல்ல சாப்பாடு சாப்பிடாம கிடக்காளே அவ அப்படின்ட்டு நான் வந்து ஒரு கொத்து பலாச்சோலையை கொடுத்தேன். அந்த ராங்கிக்காரி எனக்கு அதெல்லாம் வேண்டாம் அப்படின்ட்டு வந்து திமுறா போயிட்டா அவ. அவளுக்கு வந்து புடவை கொடுத்தா வேஸ்ட்டு தான் அது அப்படின்ட்டு என்ன பண்ணுவோம், இந்த புடவை நீ வச்சுக்க அப்படின்ட்டு சொல்லிட்டு வேற ஒரு பொம்பளைகிட்ட தான் கொடுப்பா அவ. என்ன பண்ணுறது, இது மாதிரியும் பெண்கள் இருக்கிறார்கள் நாட்டில் அப்படின்ட்டு இதுதான் கதை. நன்றி, வணக்கம்.